இணைந்தெழுவோடு இணைந்திருக்கக்கூடிய அனைவரையும் அன்போடு வரவேற்றுக் கொள்கிறேன். தற்பொழுது சமக்ரா சிக்ஷா அபியான் திட்டத்தின் வாயிலாக தமிழகத்திற்கு வழங்கப்பட வேண்டிய நிதி வழங்கப்படவில்லை என்பதை எதிர்த்தும், அதே போல உடனே வழங்கப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தியும் தமிழகத்தில் பல்வேறு குரல்கள் எதிரொலித்துக் கொண்டிருக்கின்றன. குறிப்பாக இன்றைக்கு திருவள்ளூர் நாடாளுமன்ற தொகுதியினுடைய உறுப்பினர் திரு சசிகாந்த் செந்தில் அவர்கள் இது சம்பந்தமாக ஒரு உண்ணாவிரத போராட்டத்தையே, காலவரையற்ற ஒரு உண்ணாவிரத போராட்டத்தையே ஏற்படுத்தியிருக்கிறார். ஸோ இதை பற்றிய கருத்துக்களை நமக்கு கூறுவதற்காக, அதாவது இன்னைக்கு பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த விஷயத்தை பற்றி நமக்கு பல்வேறு கருத்துக்களை வழங்குவதற்காக தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய துணைத் தலைவர் திரு செந்தமிழ் அரசன் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வணக்கம்.
வணக்கம்.
அதாவது இந்த சமக்ரா சிக்ஷா அபியான் இந்த திட்டத்தினுடைய அடிப்படை நோக்கம் என்னவாக இருக்குது, இதன் மூலமாக நமக்கு எந்த மாதிரியான, குறிப்பா தமிழகத்திற்கு எந்த மாதிரியான நன்மைகள் கிடைக்கும் என்று நீங்க நினைக்கிறீங்க?
அதாவது முதல் முதல்ல இந்த திட்டம் வந்து சர்வ சிக்ஷா அபியான் எஸ்எஸ்ஏ என்றுதான் துவக்கப்பட்டது. அது துவக்கப்பட்ட காலத்தில் வந்து கட்டாய கல்வி உரிமை சட்டத்தை அடிப்படையாக கொண்டு பதினாலு வயது நிரம்பிய ஆண் பெண் இருபாலருக்கும் சமமான கல்வி வழங்கப்பட வேண்டும், அவர்களுக்கு கட்டாயமாக கல்வி வழங்க வேண்டும் என்று சொல்லி அதற்காக மத்திய அரசு ஒரு நிதியினை ஆண்டுதோறும் ஒதுக்கி வந்தது. கல்வி வந்து பொதுப்பட்டியலில் இருந்த கால காலகட்டத்தினால் அந்த நிதி முறையாகத்தான் வழங்கப்பட்டு கொண்டிருந்தது. ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நரேந்திர மோடி அவர்களுடைய அரசில் இந்த சர்வ சிக்ஷ அபியான் என்கின்ற இந்த அமைப்பினுடைய பெயர் சமர சிக்ஷா அபியான் என்று மாற்றப்பட்டு புதிய கல்விக் கொள்கையினுடைய அடிப்படையில் மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொண்டால் மட்டுமே மாநில அரசுகளுக்கான அந்த நிதி வழங்கப்படும். குறிப்பாக அந்த பி எம் ஸ்ரீ பள்ளிகள் போன்ற புதிய கல்விக் கொள்கையிலே மத்திய அரசு எதையெல்லாம் சொல்லி இருக்கிறதோ அதையெல்லாம் மாநில அரசு கட்டாயமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏற்றுக்கொண்டால் மட்டுமே இந்த நிதி வழங்கப்படும் என்று ஆஹ் நம்முடைய மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்கள் வலியுறுத்தினார். இதை வலியுறுத்தியது மட்டுமல்லாமல் அதற்கான நிதியை மாநிலங்களுக்கு அனுப்புவதை நிறுத்திவிட்டார். குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நமக்கு கொடுக்க வேண்டிய நான்காம் கட்ட நிதியை முதலில் நிறுத்தினார்கள். அதன் பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கு ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் அளவிற்கு நிதியை வழங்க வேண்டியிருந்தது. அதை நிறுத்திவிட்டார்கள். பலமுறை நம்முடைய கல்வி அமைச்சர் அவர்களும் தமிழகத்தினுடைய முதல்வர் அவர்களும் பல வேண்டுகோளை வைத்தும் கூட நீங்கள் மூன்று மொழியை ஏற்றுக்கொள்ள வேண்டும், குறிப்பாக பி எம் ஸ்ரீ பள்ளிகள் போன்ற பள்ளிகளை வந்து ஆஹ் நீங்கள் உங்கள் மாநிலங்களிலே முழுமையாக அமுல்படுத்த வேண்டும், அதில் இந்தி கட்டாயமாக இருக்க வேண்டும் போன்ற பல்வேறு ஏற்றுக்கொள்ள முடியாத பல மாநில அரசினுடைய உரிமைகளை பறிக்கின்ற வகையிலே பல்வேறு நிபந்தனைகளை விதித்து இந்த நிபந்தனைகளை எல்லாம் மாநில அரசு ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு ஆணவ அராஜக போக்கினை அன்றைக்கு மத்திய கல்வி அமைச்சர் அவர்கள் இதை வெளிப்படையாகவே பேசினார்கள். பொதுப்பட்டியலிலே கல்வி இருக்கின்ற பொழுது அதனுடைய உரிமை என்பது சரிபாதியாக, மாநிலத்திற்கு என்ன உரிமை இருக்கிறதோ மத்திய அரசுக்கு என்ன உரிமை இருக்கிறதோ இரண்டு பேருக்குமே சரி பங்களவு உரிமை இருக்கிறது. ஆக ஒரு மாநில அரசு எதை செய்ய வேண்டும் என்று விரும்புகிறதோ அதை செய்வதற்கு அனுமதி அளிக்க வேண்டும். பொதுப்பட்டியலிலே கல்வி இருக்கிறது என்று சொன்னால் கன்கரண்ட் லிஸ்ட் என்று சொல்லுவார்கள். அதாவது இரண்டு அரசுக்குமே சமமான உரிமை உள்ளது. ஆனால் இன்றைய இந்த மதவாத பாசிச பாஜக அரசு அவர்கள் நினைக்கின்றதை படிக்க வேண்டும், அவர்கள் நினைப்பதைத்தான் நாம் செய்ய வேண்டும். எப்படி வந்து வட இந்தியாவிலே உணவு பழக்கத்திலே நாங்கள் சொல்வதைத்தான் நீங்கள் உண்ண வேண்டும் என்று கொண்டு வந்து பல கலவரங்களை நிகழ்த்தினார்களோ, இப்பொழுது தென்னகத்திலே இங்கே இருமொழி கொள்கை தான் இருக்கிறது, எப்படியாவது இங்கே இந்தியை திணிக்க வேண்டும், அதன் மூலமாக தமிழ் கலாச்சாரத்தை தமிழ் பண்பாட்டை அழிக்க வேண்டும் என்பது மட்டுமல்ல, இன்றைக்கு இந்த சமர சிக்ஷா அபியான் மூலமாக கொண்டு வரும் பொழுது பல பள்ளிகள், ஓராசிரியர் பள்ளிகள் எல்லாம் இன்றைக்கு இழுத்து மூடப்படுகின்ற நிலையை கொண்டு வந்திருக்கிறார்கள். இது எதை நோக்கி செல்லுகிறது என்று சொன்னால், இப்படி ஓராசிரியராக பள்ளியாக இருக்கின்ற பள்ளிகள் எல்லாம் இல்லம் தேடி கல்வி என்ற அடிப்படையிலே கார்பரேட் கம்பெனிகளுக்கு அந்த அரசு பள்ளிகளை தாரை வார்க்கின்ற ஒரு முன்முயற்சியை புதிய கல்விக் கொள்கையிலே கொண்டு வந்திருக்கிறார்கள். அப்படி ஏழைகளுக்கான கல்வியை கர்ம வீரர் காமராஜர் அவர்கள் எந்த அளவிற்கு கடும் பாடுபட்டு கல்வியை சாதாரணமான குடும்பத்தைச் சேர்ந்தவர்களுக்கும் கல்வி தேவை என்று கொண்டு வந்தார்களோ, அந்த அடிப்படை கல்வி, அந்த பதினான்கு வயது நிரம்புகின்ற மாணவர்களுக்கு கட்டாய கல்வி வேண்டும் என்கின்ற நிலையை இன்றைக்கு அடியோடு அழித்தொழித்து சூத்திரர்கள் கல்வி கற்கக்கூடாது என்கின்ற மனு டூ பாயிண்ட் ஓ என்கின்ற அந்த மனு கல்வி திட்டத்தை மீண்டும் கொண்டு வருகின்ற ஒரு நிலைப்பாடாகத்தான் இன்றைக்கு மத்திய மதவாத பாசிச அரசு புதிய கல்விக் கொள்கை என்ற பெயரிலே மனு டூ பாயிண்ட் ஓ கல்வியை இங்கே திணித்திருக்கிறார்கள். இதுதான் உண்மையான விஷயம், வேறொன்றும் இல்லை. அதுதான் இன்றைக்கு பூனைக்குட்டி வெளியே வந்திருக்கிறது. மீண்டும் ஒரு மதவாத, மீண்டும் ஒரு சனாதன, ஒரு குருகுல கல்வி முறையை கொண்டு வருவதற்கான முன்முயற்சியாகத்தான் இன்றைக்கு இந்த புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ள வேண்டும், இல்லை என்றால் உங்களுக்கு நிதி தர மாட்டோம் என்கின்ற ஒரு ஆணவத்தினை இன்றைக்கு வைத்திருக்கிறார்கள். இதை எதிர்த்து தான் இன்றைக்கு கல்வியின் மீது மிகுந்த அக்கறை கொண்டு கல்வி ஒன்றே மாற்றத்தை கொண்டு வரக்கூடியது, படிப்பினால் மட்டும்தான் சமுதாயத்திலே ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியும் என்பதை தான் ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்திலே இருந்து பிறந்து எப்படியெல்லாம் படித்து கஷ்டப்பட்டு ஒன்றைக்கு ஒரு மாவட்ட ஆட்சியராகி இந்த அரசனுடைய அவலங்களை எல்லாம் தாங்கிக் கொள்ள முடியாமல் அந்த மாவட்ட ஆட்சியர் பதவியை தூக்கி எறிந்து மக்களோடு மக்களாக நின்று முதல் தேர்தலிலேயே தமிழகத்திலேயே அதிக அளவு வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெற்ற திரு சசிகாந்த் செந்தில் அவர்கள் அந்த கல்வியினுடைய முக்கியத்துவத்தை உணர்ந்து ஜீரோ அவர் என்று சொல்லக்கூடிய பாராளுமன்றத்திலே ஜீரோ அவரிலும் கேள்வி கேட்டும் பலமுறை முயற்சித்தும் எந்த விதமான பதிலையும் நீதியமைச்சரிடமிருந்து சாரி கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதானிடம் பெற முடியவில்லை. இதற்கு பிறகு அவர் நேரடியாக சென்று தர்மேந்திர பிரதான் அவர்களை சமீபத்திலே ஒரு பத்து பதினைந்து பாராளுமன்றம் முடிவதற்கு முன்பாக நேரடியாக சென்று அவரிடத்திலே மனு அளித்து இந்த நிதி உடனடியாக விடுவிக்கப்பட வேண்டும், தமிழகத்திலே இடைநிற்றல் கல்வி இடைநிற்றலில் நிறைய மலைவாழ் மக்கள், பட்டியலின மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய கல்வி பாதிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த சமரச சிக்ஷா அபியான் திட்டத்தின் கீழ் நீங்கள் கொடுக்க வேண்டிய பழைய தொகை இப்போது தர வேண்டிய அந்த இரண்டு ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாயை உடனடியாக நீங்கள் விடுவிக்க வேண்டும் என சொல்லி வேண்டுகோள் விடுத்தும், ஒரு பழமொழி சொல்லுவார்கள், சவணன் காதில் ஊதிய சங்காகவும் செத்தவன் கையிலே வெத்தலைப்பாக்கு கொடுத்தால் அதற்கு என்ன பயனோ அது போலத்தான் இன்றைக்கு தர்மேந்திர பிரதான் கையிலே கொடுத்த மனுவின் நிலைமை என்பதை உணர்ந்து கொண்டுதான் இன்றைக்கு அன்றைக்கு எப்படி மகாத்மா காந்தி அவர்கள் ஒரு தனி மனித சத்தியாகிரக போராட்டத்தை துவக்கினாரோ அதுபோல இந்த நிதியை விடுவிக்கின்ற வகையில் எந்த விதமான தடைகள் வந்தாலும் அத்தனையும் தகர்த்தெறிவேன் என சொல்லி காந்திய வழியில் இன்றைக்கு அவருடைய பாராளுமன்ற அலுவலகத்திலேயே இன்றைக்கு தனி மனித ஒரு சத்தியாகிரக போராட்டத்தை இன்றைக்கு அவர் துவக்கி இருக்கிறார்கள். இது ஏதோ ஒரு சிறு துளி என்று எண்ண வேண்டாம். இந்த சிறு துளி பெருவெள்ளமாக மாறும். எப்படி இன்றைக்கு ஜல்லிக்கட்டு போராட்டம் ஒரு சிறு பொறியாக கிளம்பி இன்றைக்கு மத்திய அரசை அடிபணிய வைத்ததோ அதுபோல தோழர் சசிகாந்த் செந்தில் அவர்கள் இன்றைக்கு இந்த கல்வி பிரச்சனை சம்பந்தமாக கல்வி நிதியை மத்திய அரசு விடுவிக்க வேண்டும் மட்டுமல்லாமல் இந்த பொதுப்பட்டியலில் இருந்து உடனடியாக கல்வியை நீக்கி மாநில பட்டியல்களுக்கு கொண்டு வர வேண்டும், அந்த அதிகாரத்தை தர வேண்டும் என்கின்ற கோரிக்கைகளை முன்வைத்து இன்றைக்கு அவர் அவர் எடுத்திருக்கின்ற போராட்டம், பாரதி சொன்னதை போல ஒரு அக்னி குஞ்சை எப்படி ஒரு காட்டிலே ஒரு பொந்திலே வைத்து பிறகு அந்த தணல் மிக பெரியதாக ஒரு தீயாக மாறி அந்த காற்றையே வெந்து தணிந்தது காடு என்று சொல்வார்களே, அதுபோல இன்றைக்கு அவருடைய இந்த உண்ணாநிலை போர், இந்த அகிம்சை போர் இன்றைக்கு தமிழகம் எங்கும் இன்றைக்கு வெடிக்க தொகைங்கிறது. இன்றைக்கு திண்டுக்கல்லிலே இன்றைக்கு உண்ணாவிரத போரை துவக்கி இருக்கிறார்கள். இன்று மாலை வாணியம்பாடியிலே பஸ்மறியல் போராட்டத்தை அந்த மாவட்டத்திலே இருக்கின்ற இளைஞர்கள் அறிவித்திருக்கிறார்கள். நாளை குடியாத்தத்திலே அறிவித்திருக்கிறார்கள். திண்டுக்கல்லிலே தோழர் சதீஷ் இப்பொழுது கொஞ்சம் முன்பு பேசினார், அவரும் போராட்டத்தை அறிவித்திருக்கிறார். பல மாவட்டங்களிலே வரிசையாக போராட்டங்களை அறிவிப்பது குறித்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமாக இந்த போர் ஒரு கல்விக்கான போர். அதுவும் காமராஜர் பிறந்த இந்த மண்ணிலே இருந்து மீண்டும் ஒரு கல்வி உரிமை போர் கிளம்பி இருக்கிறது. எப்படி இடஒதுக்கீட்டிற்கான ஒரு போர் தென்னகத்திலே துவங்கி அதற்காகத்தான் இந்திய அரசியல் சாசனமே முதல் முறையாக திருத்தப்பட்டது என்ற வரலாறு கர்ம வீரர் காமராஜருக்கும் அன்றைய பிரதமர் ஜவஹர்லால் நேருவுக்கும் சொந்தமாக இருந்ததோ அதுபோல இந்த கல்வி மீண்டும் மாநில பட்டியலுக்கு கொண்டு வரப்பட்டு கல்விக்கான நிதி உடனடியாக விடுவிக்கப்படும் வரை இந்த போராட்டத்தை தோழர் சசிகாந்த் செந்தில் அவர்கள் இறுதி வரை முன்னெடுப்பார்கள். வெற்றி பெறுகின்ற வரை இந்த உண்ணாவிரதம் தொடரும். அவருக்கு காங்கிரஸ் பேரியக்க தோழர்கள் மட்டுமல்லாமல் சமூக ஆர்வலர்கள், இன்றைக்கு தமிழகத்திலே கல்வியின் பால் அக்கறை கொண்ட அனைத்து பல்வேறு சமூக நல அமைப்புகளும் இன்றைக்கு தொடர்பு கொண்டு வருகிறார்கள். இந்த போராட்டம் ஒரு மிகப்பெரிய வெற்றியை பெறும். இந்த உண்ணா நிலை போராட்டம், இந்த சத்தியாகிரக போராட்டம் கல்வியிலேயே மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வருவதோடு கொல்லைப்புற வழியாக இந்த மனு டூ பாயிண்ட் ஓ கல்வியை, சனாதன கல்வியை, சூத்திரர்களுக்கு கல்வி கூடாது, ஒடுக்கப்பட்ட பட்டியலின மக்களுக்கு கல்வி கூடாது என்கின்ற ஒரு குருகுல கல்வி முறையை கொண்டு வர நினைப்பதை ஆரம்பத்திலேயே தடுத்து நிறுத்திட இன்றைக்கு மகாத்மா காந்தி அவர்கள் வழியிலே கர்ம வீரர் காமராஜனுடைய கொள்கையின் அடிப்படையிலே இன்றைக்கு நம்முடைய தோழர் சசிகாந்த் செந்தில் திருவள்ளூர் பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் எடுத்திருக்கின்ற இந்த போராட்டம் நிச்சயமாக இந்த அறப்போர் வெற்றி பெறும். இந்த அறப்போரிலே அனைத்து ஜனநாயக சக்திகளும் மாணவர்களும் இளைஞர்களும் ஒன்றிணைவோம். அனைத்து பள்ளிகள் முன்பும் கல்லூரிகள் முன்பும் நாம் வாயில் கூட்டங்களை நடத்தி இத இந்த போராட்டத்தை ஒரு மிகப்பெரிய மக்கள் உரிமை போராக, கல்வி உரிமை போராக கொண்டு செல்வோம் என இந்த நேரத்திலே நான் பதிவு செய்து கொள்ள விரும்புகிறேன்.
பொதுவாகவே வந்து நிதி நிறுத்தப்படுதல் அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனை தான். ஆனா இப்போ இந்த கல்வி திட்டத்திற்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து இருபத்தி ஐந்து வரைக்குமான அந்த நிதியாண்டிற்கான நிதி தான் நிறுத்தப்பட்டிருக்குது. ஸோ இதனுடைய விளைவு தமிழகத்துல எந்த மாதிரி இருக்கும்? இது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக மாறுமா? அதாவது க தமிழகத்தினுடைய கல்வியினுடைய வளர்ச்சியிலோ அல்லது கல்வியினுடைய இருப்பிலேயே கூட இது ஒரு பிரச்சனைக்குரிய விஷயமாக இருக்க வாய்ப்பு இருக்குதா?
இல்ல இல்ல அதாவது நான் முன்பே சொன்னதை போல இந்த நிதி வந்து நிறுத்தப்படவில்லை. இந்த நிதி வந்து தடுக்கப்பட்டிருக்கிறது, மறுக்கப்பட்டிருக்கிறது. ஏன்னா சில நிபந்தனைகள், அதாவது தான் என்ன நினைக்கிறோமோ, இந்த மதவாத சக்திகள் என்ன நினைக்கிறார்கள், குருகுல கல்வி முறையை கொண்டு வர வேண்டும் என்று நினைக்கிறார்கள், சனாதன கல்வியை கொண்டு வர வேண்டும் என்று நினைக்கிறார்கள், இந்தியை கட்டாயமாக்கி எப்படியாவது தமிழகத்திலே தமிழ் மொழியை, தமிழ் கலாச்சாரத்தை, தமிழ் பண்பாட்டை அழிக்க வேண்டும் நினைக்க. ஆகவே இந்த இதுவரையிலே இப்படிப்பட்ட எந்த ஒரு அரசும் இந்த சுதந்திரம் அடைந்த இந்த கிட்டத்தட்ட எழுபத்தி ஐந்து எண்பது ஆண்டுகளில் இப்படிப்பட்ட ஒரு நிபந்தனை விதித்ததில்லை. ஆகவே இந்த நிபந்தனையை ஏற்றுக்கொண்டால் தான் உங்களுக்கு நிதி என்பது ஆண்டான் அடிமை. ஒரு எப்படி ஒரு பண்ணையார் வந்து இந்த வேலையை நீ பண்ணதாண்டா உனக்கு கூலி என்று சொல்கிறார்களோ, அதுபோல நான் சொல்லுகின்ற கல்வியை, நான் சொல்லுகின்ற திட்டத்தை நீ ஏற்றுக்கொண்டால் தான் நிதியை தருப்பேன் தருவேன் என்று சொல்வது நிதி நிறுத்தம் அல்ல, தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கிறது. நான் சொல்வதை நீங்கள் கேட்க வேண்டும். இது எப்படி அன்றைக்கு இந்திய எதிர்ப்பு போர் தமிழகத்திலே கிளம்பி ஒரு மிகப்பெரிய ஆட்சி மாற்றத்தையே கொண்டு வந்ததோ, அதுபோல இந்த கல்வி புரட்சி ஒரு மிகப்பெரிய எழுச்சியாக தமிழகத்திலே தென்னகத்திலே துவங்கும். ஆனால் இந்தியா முழுமைக்கு இந்த பிரச்சனை இருக்கிறது, இது வெடிக்கும். இந்த இந்த போர் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தமிழகத்திலே ஒரு மிகப்பெரிய ஒரு எழுச்சியை உருவாக்கும். இது ஏதோ காங்கிரஸ் கட்சியினுடைய ஒரு பாராளுமன்ற உறுப்பினருடைய போராட்டமாக கருதாமல் எதிர்கால நம்முடைய சந்ததிகள், நம்முடைய பிள்ளைகள், இந்த நாட்டினுடைய ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட, இங்குதான் அந்த சூத்திர வர்ணாசிரம தர்மம் தலைவிரித்தாடுகிறது. அந்த சூத்திர சமூகத்தை சார்ந்த, அந்த பட்டியலின சமூகத்தை சார்ந்த இளைஞர்கள், மாணவர்களுடைய படிப்பு இடைநிற்றலாகிவிடக் கூடாது.
பதினான்கு வயது நிரம்பிய அனைவருக்குமான அந்த கட்டாய கல்வி இன்றைக்கு கொடுக்கப்பட வேண்டும் என்ற அடிப்படையிலே எடுத்திருக்கின்ற இந்த போர், இது ஒரு சமூக நீதி போராகத்தான் பார்க்க வேண்டும். இது சமூக புரட்சியாகத்தான் நாம் கருத வேண்டும். ஆகவே இது நிதி நிதி நிறுத்தப்படவில்லை, தடுக்கப்பட்டிருக்கிறது, மறுக்கப்பட்டிருக்கிறது.
பொதுவாக அந்த தமிழக அரசு வந்து தன்னுடைய அரசியல் லாபத்திற்காகத்தான் வந்து மாணவர்களுடைய கல்வியையே அடமான வைத்திருக்குது என்று சொல்லி குற்றச்சாட்டுகள் வைக்கப்படுது. இதை பற்றி உங்களுடைய பதில் என்ன?
இல்ல, தமிழக அரசு இதுல வந்து என்ன செய்ய வேண்டுமோ அதை ஆரம்பத்திலிருந்தே செய்திருக்கிறார்கள். நீதிமன்றத்தினுடைய கதவுகளை நாடி இருக்கிறார்கள், நீதிமன்றத்திலே வழக்கை தொடர்ந்திருக்கிறார்கள், கல்வி அமைச்சர் நேரடியாக சென்று சந்தித்திருக்கிறார்கள். அவர்கள் சொல்லுவதெல்லாம் என்ன என்றால் இருமொழி கொள்கை, நாங்கள் மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதே போல பி எம் ஸ்ரீ பள்ளிகள், அந்த பள்ளியிலே வந்து இன்றைக்கு தமிழே கிடையாது. இன்றைக்கு தமிழ்நாட்டில் நீங்க எடுத்துக்கொண்டீர்களானால் பல பி எம் ஸ்ரீ பள்ளிகளில் தமிழாசிரியர்களே இல்லை. அப்பொழுது தமிழ்நாட்டில் மாணவர்கள் கல்வி கற்கின்ற இடத்தில் ஒரு தமிழ் மொழியே இல்லை, தமிழாசிரியரே இல்லை என்பது எவ்வளவு ஒரு மோசமான நிலை. அதையெல்லாம் கொண்டு வர வேண்டும் என்று ஒரு மாநில அரசு கேட்பது எப்படி தவறாக இருக்க முடியும்? என்னை பொறுத்தவரையில் இதில் தமிழக அரசை நாம் குற்றம் சொல்வதிலோ குறை சொல்வதிலோ எந்த விதமான அர்த்தமும் இல்லை. ஏனென்று சொன்னால் அவர்கள் தெளிவாக இருக்கிறார்கள், நாங்கள் இதை ஏற்றுக்கொள்ள தயார், எதை ஏற்றுக்கொள்வோமோ அதை மட்டும் ஏற்றுக்கொள்கிறோம். மாநில உரிமைகளை மீறுகின்ற வகையிலே நீங்கள் சொல்லுவதைத்தான் படிக்க வேண்டும், அல்லது மூன்று மொழியை கட்டாயம் நாங்கள் கற்றுக்கொண்டே தீர வேண்டும் என்று சொல்லுவது எப்படி ஒரு சரியான ஜனநாயகமாக இருக்க முடியும்? அதுவும் கல்வி பொதுப்பட்டியலில் இருக்கிறது, மத்திய பட்டியலில் இல்லை. அப்படி பொதுப்பட்டியலில் இருக்கின்ற பொழுது மாநில அரசுக்கு சம பங்கு இருக்கிறது அல்லவா? அப்ப எந்த அடிப்படையிலே இது தமிழக அரசு சரியாக செயல்படவில்லை அல்லது தமிழக அரசு அமைதி காக்கிறது என்பதை நாம் எடுத்துக்கொள்ள முடியாது. அவர்களால் எதை செய்ய முடியுமோ அதை செய்து நீட் தேர்வை கொடுத்தான் எதிர்த்து போராடி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இன்று வரையில் அதை அது ஏன்னா உச்ச நீதிமன்றத்திலேயே ஒரு தீர்ப்பு இருக்கிறது. ஆனால் இதில் அப்படி அல்ல. உச்ச நீதிமன்றமும் உயர்நீதிமன்றத்திலும் வழக்குகள் சென்று கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த திட்டமிட்டு புதிய கல்விக் கொள்கையை காரணமாக காட்டி அதிலே மும்மொழி கொள்கை இருக்கிறது, ஆகவே நீங்கள் கட்டாயமாக மூன்றாவதாக ஒரு மொழியை நீங்கள் சமஸ்கிருதத்தை கூட படிக்க சொல்வார்கள் தேவைப்பட்டால். அப்படிப்பட்ட ஒரு மனோபாவம் தான் இன்றைக்கு தர்மேந்திர பிரதான் அவர்களுடைய பேச்சிலே இருக்கு. சமீபத்திலே அனுராக் தாக்கூர் என்ற எம்பி ஒருவர் பேசியது நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஒரு பள்ளியில போய் மாணவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறார், முதல் முதலில் வந்து விண்வெளியிலே கால் வைத்தது யார் என்று. மாணவர்கள் சொல்கிறார்கள் நீல் ஆம்ஸ்ட்ராங் என்று. அந்த அனுராக் தாக்கூர் என்கின்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் பாரதிய ஜனதா இல்லை இல்லை அனுமன் தான் கால் வைத்தான் என்று சொல்கிறார்கள். அப்ப எப்படிப்பட்ட சிந்தனை உடையவர்கள் இவர்கள் என்பது இதிலிருந்து நாம் புரிந்து கொள்ளலாம். ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்பார்கள். அப்படி இவர்கள் எதை திணிக்க விரும்புகிறார்கள் என்பதை நாம் இதிலிருந்தே புரிந்து கொள்ளலாம். சனாதன கல்வியை, புராண கல்வியை, இங்கே அந்த குருகுல கல்வி முறையை மீண்டும் கொண்டு வர வேண்டும் என்று விரும்புகிறார்கள். அனுமன் தான் முதலிலே கால் வைத்தான் என்று மாணவர்களிடத்திலே பேசுவது எவ்வளவு கேவலமான ஒரு கேலிக்குரிய செயல் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டாமா?
இந்த உண்ணாவிரதத்தின் மூலமாக இந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைச்சிரும் அப்படின்னு நம்புறீங்களா?
நிச்சயமாக. அகிம்சை போருக்கு தமிழகத்திலே மட்டுமல்ல, இந்தியாவிலே மட்டுமல்ல, உலக அளவிலேயே உலக அளவிலேயே பல உதாரணங்கள் இருக்கிறது. இது வந்து ஒரு ஆரம்பம் தான், பட் இதுக்கு ஒரு நீண்ட காலம் எடுக்கலாம். ஆனாலும் இந்த போராட்டத்தை பொறுத்தவரையில் நான் திரு சசிகாந்த் செந்தில் அவர்களோடு காலையிலே பேசிய பொழுதும் சரி, அவரிடத்திலே கேட்ட பொழுதும் சரி, அவர் அவர் அதிலே உறுதியாக இருக்கிறார்கள். இந்த நிதி விடுவிக்கப்படும் வரை என்னுடைய இந்த உண்ணாநிலை போராட்டத்தில் எந்த மாற்றமும் இல்லை, எந்த விளைவுகளையும் நான் எதிர்கொள்ள தயாராகவே இருக்கிறேன் என மிக தெளிவாகவே அவர்கள் என்னிடத்திலே சொல்றது மட்டுமல்ல, இன்றைக்கு பத்திரிகையாளர் சந்திப்பிலேயும் மிக தெளிவாக அதை தெளிவுபடுத்தி இருக்கிறார். எந்த காலகட்டத்திலும் நான் வந்து இந்த போராட்டத்திலே இருந்து பின்வாங்க போவதில்லை. என்னுடைய சந்ததி, என்னுடைய பிள்ளைகள் அது தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். மத்திய அரசே என்னுடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் நிதி தாருங்கள், எங்கள் பிள்ளைகளுக்கு நீதி தாருங்கள் என்பதை ஒரு முழக்கமாகவே வைத்திருக்கிறார்கள். அப்போ இந்த சமுதாயத்திலே மறுக்கப்பட்ட பிள்ளைகளுக்கான நீதிக்காகத்தான் மத்திய அரசினுடைய நிதியை நீங்கள் தர வேண்டியது மாநிலத்திலே இருந்து திருடி கொண்டு போனதைத்தான் உங்களை திருப்பி தர சொல்கிறார்கள். உங்களை ஒன்றும் தர சொல்லவில்லை. வரி என்கின்ற பெயரிலே இங்கே இருந்து நீங்கள் பிடுங்கி மத்திக்கு என்ன கொண்டு சென்றீர்களோ அதைத்தான் நீங்கள் உடனடியாக திருப்பி தாருங்கள் என கேட்டிருக்கிறார்கள். இது உரிமை, நம்முடைய உரிமை, நமக்கு தர வேண்டியது. ஆனால் நான் சொல்லுகின்ற மும்மொழியை நீங்கள் படிக்க வேண்டும், பி எம் ஸ்ரீ பள்ளி கொண்டு வர வேண்டும் என்கின்ற கட்டாயத்தை நீங்கள் திணிக்கின்ற பொழுதுதான் நம்முடைய உரிமைகளுக்காக நாம் எதிர்த்து நிற்க வேண்டியிருக்கிறது. மீண்டும் தமிழகம் ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளை எப்படி சந்தித்ததோ அது போன்ற சந்திக்கின்ற நிலை மீண்டும் உருவாகும். நான் முன்பே சொன்னதை போல இப்பொழுதுதான் ஒரு சிறிய அக்னி குஞ்சு ஒரு பொந்திலே வைக்கப்பட்டிருக்கிறது. அது எப்படி தடலாக, பெரும் தீயாக, பெரும் காட்டு தீயாக மாறப்போகிறது என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.
ஒருவேளை மத்திய அரசு வந்து இறங்கி வரல அப்படின்னு சொன்னா உங்களுடைய அடுத்த நடவடிக்கை என்னவா இருக்கும்? இந்த உண்ணாவிரதம் தான் உங்களுடைய இறுதிக்கட்ட நடவடிக்கையா அல்லது வேற ஏதாவது நடவடிக்கை?
உண்ணாவிரதம் என்பது தோழர் சசிகாந்த் செந்தில் எடுத்திருக்கின்ற ஒரு ஆயுதம். இந்த உண்ணாவிரதத்தினுடைய நோக்கத்தை மாணவர்கள் மத்தியிலே, இளைஞர்கள் மத்தியிலே கொண்டு சென்று இதற்கான ஒரு மிகப்பெரிய ஒரு வீச்சு உருவாக போகிறது. நிச்சயமாக உருவாகும். அப்பொழுது இது ஒரு மக்கள் போராட்டமாக மாறும் பொழுது மத்திய அரசு அல்ல, எந்த அரசாக இருந்தாலும் அதற்கு தாழ் பணிந்து வரத்தான் வேண்டும், வரத்தான் போகிறது. அதுதான் நான் சொன்னேன், ஜல்லிக்கட்டு போராட்டத்தை ஒரு உதாரணமாக சொன்னேன். இப்படித்தான் ஆரம்பிக்கும் போது சொன்னார்கள் ஜல்லிக்கட்டை பற்றி. ஆனால் அதனுடைய வீச்சு எந்த அளவுக்கு சென்றது என்பதை பார்க்க வேண்டும். அதாவது ஒரு விளையாட்டு, ஒரு வீர விளையாட்டு, ஒரு மரபு. ஆனால் இது அப்படி அல்ல. ஒரு சமுதாயத்தையே தற்கூரியாக்குகின்ற ஒரு முயற்சி, கல்வியை மறுக்கின்ற ஒரு முயற்சி. ஒரு கட்டாய கல்வி திட்டம் எதற்கு கொண்டு வரப்பட்டது? எஸ் எஸ் ஏ திட்டம் எதற்கு கொண்டு வர பதினான்கு வயதான அனைத்து இளைஞர்களுக்கும், இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் பாலின பாகுபாடின்றி அனைவருக்கும் கல்வி வழங்கப்பட வேண்டும் என்று கொண்டு வரப்பட்ட ஒரு திட்டம் தான் எஸ் எஸ் ஏ. இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டிலே கொண்டு வரப்பட்டு சிறப்பாக நடைபெற்று வந்த இந்த திட்டத்தை இன்றைக்கு பாசிச நரேந்திர மோடி அரசு இரண்டாயிரத்தி பதினெட்டிலே இருந்துதான் இந்த புதிய கல்விக் கொள்கை, இந்த சமர சிக்ஷா அபியான் என்ற பெயரையே மாற்றி இன்றைக்கு இந்த நிதிகளை மறுத்து இன்றைக்கு வெளிப்படையாகவே சொல்ல துவங்கி விட்டார்கள். நிதி வழங்க முடியாது, நாங்கள் சொன்னதை நீங்கள் ஏற்றுக்கொண்டால் மட்டுமே தான் வழங்க முடியும் என்று. அதற்கான ஒரு போர். இதிலே வந்து கட்சி பார்க்க வேண்டிய அவசியமில்லை, மதம் பார்க்க வேண்டிய அவசியமில்லை. அனைத்து மாநிலங்களும், இந்தியாவிலே உள்ள அனைத்து, இது ஒன்றியம் என்று சொல்லுகிறோம், இந்த ஒன்றியத்திலே இருக்கின்ற அனைத்து மாநிலங்களும் ஒன்றாக இணைய வேண்டும். ஒன்றாக இணைந்து ஒரு மிக பெரும் மக்கள் சக்தியாக இது எழும்பொழுது நிச்சயமாக இந்த போராட்டத்திற்கு ஒரு வெற்றி கிடைக்கும். இந்த போராட்டத்திலே மாணவர்கள், இளைஞர்களுடைய பங்கு மிக பெரியதாக இருக்கும். நான் முன்பே சொன்னதை போல இது ஒரு துவக்கம், இது ஒரு துவக்கம் தான், இது முற்றுப்புள்ளி அல்ல, ஒரு துவக்கம். இதனுடைய முடிவு மிகப்பெரிய ஒரு புரட்சிகரமான ஒரு ஒரு போருக்கு ஒரு வழிவகுக்கும்.
இப்போ தமிழகத்துக்கு மட்டும் இல்ல, பிற மாநிலங்களுக்கும் இது பிரச்சனையா இருக்குது அப்படின்னு சொன்னீங்க. குறிப்பா வந்து கேரளா மற்றும் மற்றும் மேற்கு வங்காளம் போன்ற மாநிலங்களில் இந்த பிரச்சனை பேசப்படுது. ஸோ இவர்களையும் இணைத்து போராட்டத்தை ஏற்படுத்த வேண்டும், இவர்களும் ஒன்றிணைய வேண்டும் என்பதற்கான முயற்சிகள் ஏற்கனவே எடுக்கப்பட்டிருக்குதா, அல்லது இதுக்கப்புறம் எடுக்க வேண்டி இருக்குதா?
இல்ல, நிச்சயம் தமிழக அரசு சார்பில் ஏற்கனவே பல்வேறு மாநில முதல்வர்களோடு பேசி இருக்கிறார்கள். இந்த சர்வ சிக்ஷா அபியான் எஸ் எஸ் ஏ என்ற முத முதல் துவக்கும் பொழுதே அனைத்து மாநில கல்வி அமைச்சர்களையும் கொண்டு தீர்மானம் கொண்டு வரப்பட்டு அனைத்து மாநில கல்வி அமைச்சருடைய ஒப்புதலோடு தான் கொண்டு வரப்பட்டது. ஆனால் அது சமர சிக்ஷாவாக மாறும் பொழுது எந்த கல்வி அமைச்சரையும் அவர்கள் கேட்கவில்லை. இவர்கள் அராஜகமாக இவர்களுடைய அந்த பாசிச நாசிச ஹிட்லர் வழியிலே இவர்கள் நினைத்ததை சாதிக்க வேண்டும் என்றுதான் ஆஹ் ரெண்டாயிரத்தி பதினெட்டிலே எந்த மாநில கல்வி அமைச்சருடைய இதையும் கேட்கவில்லை. ஏன் குறிப்பாக தெலுங்கானா என்று நினைக்கிறேன், ஆந்திரா என்று நினைக்கிறேன், ஒரு நீதிமன்றத்திலே வழக்கு கூட தொடரப்பட்டது. இது இது தொடர்பாக பல மாநிலங்கள் இன்றைக்கு போராடி கொண்டிருக்கிறார்கள். இவர்களையெல்லாம் ஒருங்கிணைக்க வேண்டிய பொறுப்பும் தமிழகத்திற்கு இருக்கிறது. ஏனென்றால் இடஒதுக்கீடாக இருந்தாலும் சமூக நீதி சமூக நீதியாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் முதலிலே ஒரு புயலாக கிளம்புவது தென்னகத்தில் இருந்துதான். இது கடந்த கால வரலாறு. நிச்சயமாக அனைத்து மாநிலங்களையும் ஒன்றிணைக்கின்ற ஒரு வடிவமாகவும் இந்த போராட்டம் நிச்சயமாக அமையும். ஏனென்றால் அந்த உறுதி அவரிடத்திலே, நான் காலையிலே திரு சசிகாந்த் செந்தில் தோழரோடு பேசும் பொழுது அந்த உறுதி தெரிகிறது. என்ன நிலை வந்தாலும் எப்படி வந்தாலும் நிதியை விடுவிக்கின்ற வரை என் போராட்டத்தை நான் திரும்ப பெறுகின்ற எண்ணம் இல்லை என்கின்ற அந்த ஒரு உறுதி அந்த அந்த இளைஞருடைய பேச்சிலும் செயலிலும் தெளிவாக தெரிகிறது.
இப்போ இந்த மத்திய மாநில அரசுகளுடைய இணக்கமின்மை என்பது பல்வேறு பிரச்சனைகளுக்கு காரணமா இருக்குது. இப்ப இந்த பிரச்சனைக்கு கூட இதுதான் ஒரு காரணம். நீங்க சொல்லும் போது தேசிய கல்விக் கொள்கை, மும்மொழி கொள்கை போன்ற விஷயங்கள்ல ஏற்பட்ட முரண்பாடுகள் தான் இந்த நிதி தடுக்கப்பட்டதுக்கான காரணமா இருக்குதுன்னு கூட சொன்னீங்க. சோ இந்த பிரச்சனைகளை தீர்வு காண்பதற்காக எதுவும் சமரச முயற்சிகள் எடுக்கப்பட வாய்ப்பு இருக்குதா?
இல்ல, இப்போ நீங்க இணக்கம் என்று சொல்கிறீர்கள் அல்லவா? இப்போ வந்து ஒரு குடும்பத்துல கணவன் மனைவி இருக்கிறார்கள். இணக்கம் என்று சொன்னாலே என்னன்னா என்னுடைய கருத்து ஒன்று இருக்கும், மனைவியினுடைய கருத்து ஒன்று இருக்கும். பட் அந்த மாதிரி கருத்துக்களை இருவரும் பேசிதான் அதற்கு ஒரு தீர்வு காண வேண்டும். அதுபோலத்தான் மத்திய அரசாக இருந்தாலும் மாநில அரசாக இருந்தாலும் கருத்து வேறுபாடுகள் இருக்கும், இல்லை என்று சொல். மாநிலத்திற்கு மாநிலம் உணவு வேறுபடுகிறது, உடை வேறுபடுகிறது, கலாச்சாரம் வேறுபடுகிறது, பண்பாடு வேறுபடுகிறது. ஆகவே இன்னொரு மாநிலத்தில் இருப்பது போலத்தான் இங்கு இருக்க வேண்டும் என்று கட்டாயப்படுத்த முடியாது. ஏனென்றால் இது ஒரு ஒன்றியம். அதாவது பல்வேறு மொழி பேசுகின்ற, பல்வேறு கலாச்சாரங்கள் உள்ள, பல்வேறு மக்கள் உள்ள ஒரு ஒன்றியமாகத்தான் நாம் இதை கருத வேண்டியிருக்கிறது. அதைத்தான் நம்முடைய தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் பலமுறை சொல்லி இருக்கிறார்கள். இந்தியா is a subcontinent, இது ஒரு துணை கண்டம் என்று. அப்படி பல்வேறு கருத்துக்கள் உடையவர்களோடு ஒரு இணக்கமான கருத்து வேறுபாடுகள் வராமல் நிச்சயமாக இருக்க முடியாது. ஆனால் இணக்கம் என்பது அவர்கள் ஒன்றிலே விட்டுக் கொடுக்க வேண்டும், நாம் ஒன்றிலே விட்டுக் கொடுக்க வேண்டும். ஆனால் விட்டுக் கொடுப்பது எதுவாக இருக்க வேண்டும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அடிப்படை உரிமைகள், மொழி, பண்பாடு, கலாச்சாரத்தை விட்டுவிட்டு ஏதோ சொல்வார்களே, கண்ணை விட்டுவிட்டு சித்திரம் வாங்குவதை போல இன்றைக்கு நாங்கள் சொல்லுகின்ற கல்வியைத்தான் நீங்கள் படிக்க. அதுதான் உதாரணத்துக்கு சொன்னேன். அனுராக் தாக்கூர் அவர்கள் முதல் முதலில் விண்வெளியில எவன் கால் வைத்தான் சொன்னா நீல் ஆம்ஸ்ட்ராங் என்று ஒரு சாதாரண ஒரு மாணவன், சின்ன மாணவன் சொல்கிறான். ஆனால் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அனுமன் என்று சொல்லுகிறார். அப்பொழுது இவை எதை விதை இவர்கள் விதைக்க நினைக்கிறார்கள் என்பதை நாம் அங்கே புரிந்து கொள்ள வேண்டும். மனு தர்மத்தை, மனு கல்வியை கொண்டு வர நினைக்கிறார்கள். ஆகவேதான் இணக்கம் என்பது வேறு, அடிமைத்தனம் என்பது வேறு. இவர்கள் அடிமையாக இருக்க வேண்டும் என்று மத்திய அரசு நினைக்கிறது. அதற்கு தன்மானம் உள்ள எந்த மாநில அரசும் ஒப்புக்கொள்ள மாட்டார்கள். ஆகவே நிச்சயமாக இந்த போர் வெற்றி பெறும். இந்த இது வந்து ஒரு உரிமை போர். என்னுடைய உரிமை, நான் எதை படிக்க வேண்டும் என்பது என்னுடைய உரிமை. எனக்கு கொடுக்க வேண்டும். என்னிடத்திலே இருந்து எடுத்ததைத்தான் நாங்கள் உன்னிடத்திலே கேட்கிறோம். உங்களிடத்திலே இருந்து நாங்கள் வந்து ஏதோ பிச்சை கேட்க சொல்லலாம், பிச்சை கேட்கவில்லை. எங்களிடத்திலே இருந்து எடுத்ததை எங்களுக்கு திருப்பி கொடுங்கள் என்று கேட்கிறோம். எங்களுடைய உரிமை, எங்களுடைய வாழ்வாதாரம்.
ஒரு பிஸியான ஷெடியூல்ல கூட உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. ஸோ அதற்காக இணைந்தெழு சார்பாக நன்றியை தெரிவித்துக்
இல்ல இல்ல நிச்சயமாக இந்த நேரத்தில் இணைந்தெழு தமிழ்நாடு இப்படி ஒரு நேர்காணலை பல்வேறு தரப்பட்ட மக்களிடத்திலேயும் பல்வேறு அரசியல் கட்சிகள், அரசியல் கட்சிகள் சாராத அமைப்புகளோடு இப்படிப்பட்ட ஒரு நேர்காணலை நடத்தியிருப்பதற்கு என்னுடைய வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்வது. இந்த முயற்சி தொடர வேண்டும். இது ஏதோ வெறுமனே நீங்களும் நானும் பேசியதாக இருக்கக்கூடாது. இதை செயலளவிற்கு மாற்ற வேண்டும். இதை நாம் களத்திலே செயல்பாட்டிலேயும் நாம் இணைந்தெழுவோம், ஒன்றாக இணைந்து என சொல்லி என் வாய்ப்புக்கு நன்றி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.